அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா ஒரு விஐபி தொகுதி, அதாவது முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் தொகுதி ஒரத்தநாடு தொகுதியை தான் பார்க்க போறோம். ஒரத்தநாடு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் தொண்ணூறாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதாவது ஒரு பிக் மார்ஜின் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கான முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா அவருக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு அந்த தொகுதியில இருக்கு. பட் இந்த முறை பாத்தீங்கன்னா வைத்திலிங்கம் அவர்கள் இப்ப அதிமுகவிலும் இல்ல, அவர் ஓபிஎஸ் அணியில இருக்காரு. பட் அவர் வந்து கூடிய சீக்கிரமா திமுகவில் இணையறதா வந்து சில விஷயங்கள் வந்து தெரிய வந்துட்டு இருக்கு. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா இந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், AIADMK முப்பத்தி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், AMMK பன்னிரெண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். ஸோ ஒரத்தநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து திமுகவுக்கு தான் அதிக வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து கடந்த முறை போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் வைத்தியலிங்கம் இப்ப அதிமுகவில் இல்ல, ஓபிஎஸ் அணியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க AMMK வாக்குகளும் கணிசமா இருக்கு. சோ அவங்க AIADMK வாக்குகள் பிரிக்கிறதுனால ஒரத்தநாடு தொகுதியும் வந்து ஈஸியா திமுக வின் பண்ற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு.